Astro Jeevan நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, திருமணம் தாமதமாகும் அமைப்பு. அதாவது இப்போ ஒரு ஜாதகம் திரையில் வருது பாருங்கள். இருபத்தி மூணு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது பதினொன்று பத்து ஏஎம் தமிழ்நாட்டில் பிறந்த ஜாதகம். இந்த ஜாதகரோட ராசி மகர ராசி, லக்னம் சிம்ம லக்னம். லக்னத்தில் கேது, ஐந்தில் சனி, ஆறில் சந்திரன், ஏழில் ராகு, பத்தில் குரு புதன், பதினொன்னில் சூரியன் சுக்கிரன், பனிரெண்டில் செவ்வாய் நீச்சம். இப்போது இந்த ஜாதகருக்கு ஏன் இவ்வளோ நாள் திருமணம் ஆகலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமண விதிகள், திருமணம் தாமதமாகும் விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராசி லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தோடோ ஏழாம் இடத்தோடோ சனி செவ்வாய் தொடர்பு கொள்ளக்கூடாது. ராசிக்கு அஞ்சாம் இடமும் லக்னத்துக்கு அஞ்சாம் இடமும் கெட்டு போகக்கூடாது. இரண்டாம் இடங்கிறது ஏன் கெட்டு போகக்கூடாது அப்படின்னா, இரண்டாம் இடம்தான் குடும்பஸ்தானம். அஞ்சாம் இடம் ஏன் கெட்டு போகக்கூடாதுன்னா, அதுதான் குழந்தையை கொடுக்குற அஞ்சாம் பாவகம். அப்போது இந்த ஜாதகத்துக்கு லக்னத்துக்கு ஏழாம் இடமாகிய கும்ப வீட்டில் ராகு அமர்ந்து, அந்த ஏழாம் வீட்டில் ராகு அமர்ந்து ராகு ஏழாம் வீடு கெட்டு போயிருக்கு. அடுத்து அந்த ஏழாம் வீடு ராசிக்கு ரெண்டாம் வீடாக வருது. அப்போ லக்னத்துக்கு ஏழாம் இடம், ராசிக்கு ரெண்டாம் இடம், இந்த ரெண்டு ஏழோட ராகு தொடர்பு கொண்டு சனியின் பார்வை செவ்வாயின் எட்டாம் பார்வை. அப்போ முக்கூட்டு பாவ தாக்குதல், அதாவது செவ்வாயின் நீச்ச செவ்வாயின் எட்டாம் பார்வை, சனியின் மூணாம் பார்வை, ராகுவின் இருப்பு. இதுதான் வந்து ராசிக்கு ரெண்டாம் இடம், லக்னத்துக்கு ஏழாம் இடம் கெட்டிருக்கு. அடுத்து ராசிக்கு ஏழாம் இடத்துல நீச்ச செவ்வாய் இருக்கு. ராசிக்கு ஏழாம் இடத்துல நீச்ச செவ்வாய் இருக்கு. லக்னத்துக்கு அஞ்சுல சனி இருக்கு. அப்ப அஞ்சாம் இடத்துல சனி உட்காந்து புத்திர தோஷம், அதாவது அஞ்சாம் இடத்துல சனியை உட்காந்தா திருமணம் அமையிறத தாமதப்படுத்துவார், குழந்தை பாக்கியத்தை தாமதப்படுத்துவார். அது ஏழாம் இடத்தை சனி பார்க்கறதுனால திருமணம் அமையிறத தாமதப்படுத்துறாரு. அப்ப ராசிக்கு ரெண்டாம் இடம் லக்னத்துக்கு ஏழாம் இடமாகி அங்க முக்கூட்டு பாப தாக்குதல் நடந்திருக்கு. இன்னொன்று, சுக்கிரன் கெட்டு போகக்கூடாது. பெரும்பாலும் திருமணத்தை கொடுக்குற கிரகம் சுக்கிரன் தான். அப்போ சுக்கிரன் இங்கே என்ன ஆயிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சனியின் ஏழாம் பார்வையை வாங்கியிருக்காரு. சனியின் ஏழாம் பார்வை வாங்கி சுக்கிரன் கெட்டு போயிருக்கு. அதனால தான் இன்ன வரைக்கும் திருமணம் ஆகலை. இப்போ இந்த ஜாதகருக்கு இன்ன வரைக்கும் என்ன தசாபுத்தி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா, செவ்வாய் தசை ஓடி இருக்கு, அடுத்து ராகு தசை வந்திருக்கு, ராகு ஏழாம் இடத்துக்கு எடுத்த ராகு தசை, அடுத்து குரு தசை எட்டாம் அதிபதி வேற, எட்டாம் அதிபதி. அவர் அஞ்சாம் அதிபதியாக செயல்படுவாரான்னு பார்த்தீங்கன்னா, அவர் அஞ்சுக்கு ஆறில் மறைஞ்சு, அஞ்சாம் வீட்டுக்கு ஆறில் மறைஞ்சு பத்தாம் வீட்டில் இருக்கார். அதாவது அஞ்சுக்கு ஆறில் மறைஞ்சு பத்தாம் வீட்டில் அவர் எட்டாம் அதிபதி வேலையை தான் செய்வார். எட்டாம் அதிபதி வேலை என்னது? குடும்பத்தை கூட இந்த குரு அமைச்சு கொடுக்கல. ஏன்னா குரு தசை தான் ஓடுது. இப்போ குரு தசையில் என்ன புத்தி இப்போ ஓடுதுன்னு பார்த்தீங்கன்னா, குரு தசை ராகு புத்தி அடுத்து வரும். இப்போ செவ்வாய் புத்தி ஓடுது. செவ்வாய் ராசிக்கு ஏழாம் வீட்டில் இருக்கார். இப்போ குரு தசை ராகு புத்தி ஓடுது. அடுத்து சனி தசை வரும். சனி எப்படி இருக்காரு? திருப்பி அஞ்சாம் இடத்தை கெடுக்கிறாரு. ஆனாலும் சுக்கிரன் பார்வையில் இருக்கிறாரு சனி.
திருப்பி குருதசை ராகு புத்தி, ராகு திருப்பி ஏழாம் அதிபதி பார்வையிலும் இருக்குது. முக்கூட்டு பாப தாக்குதல் தான் நடக்குது. அந்த கரியர் கரெக்டாக அந்த இப்போ இந்த ராகு புத்தி, இதுக்கு முன்னாடி செவ்வாய் புத்தி நடக்கிற போது அதுக்கு முன்னாடி என்ன இருக்கும், அந்த மூணு வருஷம் ஏழரை சனி நடந்திருக்கும் மகர ராசிக்கு. அதனால திருமண தாமதமாகிற அமைப்பு முதல்ல ரெண்டு ஏழு எட்டாம் இடங்களோடு ராகு கேதுக்களும் பாவகிரகமான சனி செவ்வாயும் தொடர்பு கொள்ளக்கூடாது. அடுத்து சுக்கிரன் கெட்டு போகக்கூடாது. இங்கே சுக்கிரனை சனி பார்த்ததும் திருமண தாமதத்துக்கான ஒரு காரணம். இன்னொன்று, சனியின் பத்தாம் பார்வை ரெண்டாம் வீட்டில் விழுவும். லக்னத்துக்கு ரெண்டாம் வீட்டுக்கும் சனியின் பத்தாம் பார்வை விழுகுது. ராசிக்கு ரெண்டாம் வீட்டுக்கும் சனியின் மூணாம் பார்வை விழுகுது. அப்போ சனி அந்த ரெண்டு ரெண்டு லக்ன ராசிக்கு ரெண்டாம் இடத்தை அப்படியே கெடுத்துட்டாரா? இதுதான் திருமணம் தாமதமாகும் அமைப்பு. நீங்கள் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் திரைக்கு கீழே இருக்கிறதோ வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் உங்கள் ஜாதகத்தை அனுப்பி பார்க்கலாம்.